ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ திரு விஜய் அவர்கள் கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு இப்போது மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி நாளை தினம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஆ, காஞ்சிபுரத்துல ஒரு தனியார் கல்லூரியில வந்து அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காரு. யார் யாருக்கெல்லாம் கியூஆர் கோடு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து உள்ள அலௌடு. மீனவர்கள், நெசவாளர்கள், இது மாதிரியான பலதரப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்களை எல்லாம் வந்து சந்திக்க போறாரு திரு விஜய் அவர்கள் அப்படின்னு பல அப்டேட்ஸ்கள் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கரூர் கூட்ட நெரிசல் வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட நெருக்கி ரெண்டு மாசம் ஆக போகுது. இப்பதான் வந்து மக்களை சந்திக்க வர்றாரு. மக்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? இப்போ ஒரு புது கோணத்துல மக்களை சந்திக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இது பேர் மக்களை சந்திக்கிறது கிடையாது. சி மக்கள் சந்திக்கிறதுனா மக்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்க போகணும், அவங்கள நீங்க சந்திக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து ரொம்ப கியூரேட் பண்ண, அதாவது வடிகட்டின ஆஹ் நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கியூஆர் கோடு கொடுத்து அந்த கியூஆர் கோடை ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்க பாப்பீங்க அப்படின்னா அது பேர் மக்கள் சந்திப்பு கிடையாது. தனியார் கல்லூரியில ஆயிரத்தி எட்டு நிகழ்ச்சி நடக்குது, எம்எல்எம் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். ஆஹ் நீங்க மூணு பேர் சேர்த்து விட்டு அவங்க மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேரை சேர்த்து விட்டு எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி வார வாரம் ஐநூறு பேரை வச்சு நீங்க கொங்கு மண்டலத்தெல்லாம் போனீங்கன்னா ஏதாவது ஒரு ஹோட்டல்ல பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் பாடுவாங்க, ஆடுவாங்க, அப்புறம் வந்து நம்ம தான் எதிர்கால இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு மாசம் கழிச்சு ஐயோ நம்மளை ஏமாத்தி விட்டாங்களா, இருக்கிற காசும் தூக்கிட்டு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான மீட்டிங் இருக்கும். அது மாதிரியான ஒரு பிக் ஸ்கேல் எம்எல்எம் மீட்டிங் தான், பிரமிட் ஸ்கீம் மீட்டிங் தான் இந்த நாளைக்கு சந்திக்க போறது அப்படிங்கிறதான். ஏன்னா இப்ப மக்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது சரி, இப்ப இவங்களெல்லாம் சந்திக்கிறார் இல்லையா, இப்ப இவங்கள்ட்ட ஸ்பான்டேனியஸா அவங்க ஏதாவது கேட்டு இவர் பதில் சொல்லி, இப்ப ரா ராகுல் காந்தி பண்றாரு இல்லையா பாரத் ஜோடோ யாத்ரால, நெசவாளர்கள் மீனவர்கள் இவர்களெல்லாம் சந்திக்கும் போது அவங்களோட வந்து அவங்க குறைய வந்து ஃப்ளூயண்டா பேசி, விஜய் அவங்களோட ஃப்ளூயண்டா பேசுற வீடியோ நம்மளுக்கு வராது. ஏதாவது ஒரு கேள்விக்கு இவரா பதில் சொல்ற மாதிரி செட் பண்ணி வச்ச மாதிரி இவர் பார்த்து படிக்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் வரும் இல்லையா. இப்ப ராகுல் காந்தி வந்து அசால்ட்டா போவாரு மாணவர்கள் மத்தியில, மாணவர்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு இவர் பதில் சொல்லுவார். நிறைய பேர் வந்து இப்ப தொழிலாளர்கள் போகும்போது இல்ல வந்து ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாரு. ஆஹ் பத்தாதோ கே ப்ராப்ளம் அப்படின்னு கேட்பாரு. என் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா அவன் வந்து பிரச்சனையை சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு அப்படின்னு. இங்க பக்கத்துல தான் ஒரு மில் இருந்தது இல்லையா, அது இல்லையா இப்ப அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ளூயண்டா சகஜமா பேசுவாரு. அவருக்கு இந்த பிரச்சனை தெரிஞ்சிருக்கு, அதுக்கான தீர்வு என்னன்னு அவரு ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்காருன்ற மாதிரி. அப்படி எதுவும் இன்ட்ராக்ஷன் இருக்க போதா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் நம்மளுக்கு திராணி கிடையாது, நம்மளுக்கு தெரியும். ஆஹ் அவருக்கு வந்து எழுதி கொடுத்தா என்ன வேணாலும் படிப்பாரு அவரு. நீங்க சினிமாலேயே பாத்தீங்கன்னா அவரு தான் வந்து ஆஹ் பெண்களோட மானம்ங்கிறது அவங்க ஆடையில இல்ல, நீ பாக்குற பார்வையில இருக்கு அப்படின்னு பேசுவாரு. அதே விஜய் எழுதி கொடுத்தா அசினை நடு ரோட்ல நிக்க வச்சு உனக்குதான் அது ஷார்ட்ஸ், எனக்கு அது ஜட்டி அப்படின்னு பேசுவாரு. ஓகேவா? சோ அவரு அப்படி அப்படி ஒரு மண்டையில ஒண்ணுமே இல்லாதவர் தான் அவர் அரசியல் ரீதியாக. அப்ப அப்படி இருக்கும்போது நாளைக்கு என்ன சந்திக்க போறாரு? அதாவது சார், நாட்டுல நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்குது, நம்ம நாட்டுக்கு இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டாங்கன்னு பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளேயே சாதி ஆணவ படுகொலை பிரச்சனைகள் இருக்குது. இப்ப கூட இப்ப நாங்க வந்து க கல்லூரி வந்து ரெண்டா இப்ப இருபத்தஞ்சாம் தேதி வந்து நாங்க முற்றுகை போராட்டம் பண்ண போறோம் நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல. இந்த மாதிரி எல்லா நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் இருக்கும்போது இந்த கலகலப்பு படத்துல வந்து மனோபாலாவை பத்தி சந்தானம் சொல்லுவாரு, இந்த ஐஸ் பாய் எதுக்கு குறுக்கு மறுக்க ஓடிக்கிட்டு இருக்குன்னு. அந்த மாதிரி குறுக்கு மறுக்க ஓடிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து நியூஸை வந்து ஃபிளட் பண்ணிட்டு போறாரு. இவர் ஒரு நாய்ஸ், விஜய் தவெக அப்படிங்கிறது ஒரு நாய்ஸ், தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனா இருக்கு. இப்ப நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் அவர் சந்திக்க போறாரு அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் பேர் அவரை பார்த்ததை விட அதிகமா நம்மளை பார்ப்ப வைப்பாங்க இந்த நியூஸ் சேனல்கள்லாம். காலையிலேயே பிரேக்கிங் போட ஆரம்பிச்சுவாங்க, விஜய் சார் கதவு திறந்தது, கதவு திறந்த நிலையில் அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் அவர் உதவியாளர் தான் வெளியே வந்தார். ஏன்னா அவர் உதவியாளர் வரலாம் பிரேக்கிங் நியூஸ். அப்புறம் அவர் உதவியாளர் வந்த பிறகு அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வர தாகமானதால் கதவு திருப்பி மூடப்பட்டது. இதெல்லாம் பிரேக்கிங் நியூஸ். இது நான் வந்து கற்பனையில சொல்லு, இதெல்லாம் போட்டாங்க. அன்னைக்கு கரூர்ல நடந்த அன்னைக்கு காலையில அவர் வர லேட்டாச்சுன்னு வெறும் கதவு திறக்கிறது கதவு மூடுறதே ஒரு ஏழு மணி நேரத்துக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை நாளைக்கு அரங்கேற பார்க்க போறோம். மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் சீமான் அண்ணா சொல்ற மாதிரிதான், ஆயிரம் நகைச்சுவைகள், அதுல இது ஒரு நகைச்சுவை, பார்த்துட்டு போயிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி மக்கள் நாளைக்கு ஒரு நாள் இதை பார்த்து சிரிச்சுட்டு போயிருங்க. இதுல ஒண்ணு பெருசா அரசியலா அவர் என்ன அப்படியே வந்து என்னத்தை பெருசா பேசியிருப்பாரு? இது வரைக்கும் ரெண்டு வருஷம் பேசாத என்னத்தை பெருசா பேசியிருப்பாரு? திமுகவை இன்னும் நாலு திட்டு திட்ட போறாரு. நான் வந்து முதல்ல இருந்தே சொல்றது என்ன அப்படின்னா, விஜய் வந்து திமுகவை சும்மா திட்டுறார் ஒழிய திமுகவை எதிர்க்கவில்லை. ஒரு சதவீதம் கூட திமுகவை எதிர்க்கவில்லை. திமுகவை எதிர்க்கிறதா இருந்தா இந்நேரம் திமுக ஸ்தம்பிச்சு போயிருக்கணும். திமுக அதன் திட்டங்கள், சட்டங்கள், அது வச்சிருக்கிற கொள்கையில பின்வாங்கியிருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல விஜய் போராடியதால், விஜய் பேசியதால் திமுக இந்த திட்டத்தை கைவிட்டதுன்னு சொல்லுங்களேன், எதுவுமே கிடையாது. நீங்க வந்து ஆஹ் பன்னெண்டு மணி நேரம் வேலை அப்படின்னு எட்டுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் உயர்த்தும் போது கம்யூனிஸ்டுகள் போராடுறாங்க, திமுக கைவிடுது. அதே போல வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜை வந்து பிரைவேட்டா மாத்த போறான்னு திமுக சொல்லுது, மாணவர் இயக்கங்கள் எல்லாம் போராடுறாங்க, கைவிடுது திமுக. இது போல ஏதாவது ஒரு விஷயம், ரொம்ப பெரிய விஷயம் வேணாங்க. தினமலரை வந்து எல்லா பள்ளிகள்லயும் வந்து இப்ப லைப்ரரியில போடலாம் அப்படின்னு ஒரு சர்க்குலர் வந்தது.
ம்.
அதை திட்டினாங்க, அன்பில் பொய்யாமொழி அவர்களை திட்டினாங்க. அப்புறம் அந்த சர்க்குலர் பின்வாங்கப்பட்டுச்சு. இந்த பரம்பொருள் வந்தான், பரம்பொருள்னு ஒருத்தன் வந்து ஸ்கூல்ல போய் பிரச்சாரம் பண்ணான்.
ஆ அந்த ஆமாமா.
மத போதனை பண்றோம் அசோக் நகர் பள்ளியில எல்லாரும் திட்டாங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது.
மாற்றுத்திறனாளி ஆசிரியர வந்து அவமதித்த செயல் தானே?
ஆமா ஆமா, அது எல்லாரும் இங்க இருக்கிற சமூக செயல்பாட்டாளர்கள் திட்டினதுக்கு அப்புறம் அதை வந்து திமுக என்ன தெளிவுபடுச்சுன்னா, இனிமேல் இந்த மாதிரி யாரும் வரக்கூடாது. ஸ்டாலினே மேடையில போய் பேசினாரு, அறிவியலுக்கோ பகுத்தறிவுக்கோ சமத்துவத்துக்கோ சமூக நீதிக்கோ புறம்பாக யார் பள்ளிகள்லயோ கல்லூரிகள்லயோ பேசுறாங்கன்னு தெரிஞ்சா நடவடிக்கை கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு ஸ்டாலினே பேசினார் மேடையில. அப்ப ஒரு சமூக ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தத்தை தருவதென்றால் இதுதான். இது மாதிரி விஜய் இந்த இரண்டு வருடத்தில் ஒன்றையும் கிழிக்கவில்லை அப்படின்னும் போது அவர் நாளைக்கு ரெண்டாயிரம் பேரை சந்திச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரு இருபதாயிரம் பேரை சந்திச்சாலும் பிரச்சனை இல்லை. Two thousand into zero zero தான், டுவெண்ட்டி தௌசண்ட் இன்டூ ஜீரோ zero தான்.
ஆனா, இப்போ நீங்க சொன்னீங்க என்ன இஷ்யூ அட்ரஸ் பண்ணிட போறாரு. மிஞ்சி போனா திமுகவ திட்டுவாரு. இனி நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. எஸ் ஐ ஆர் சம்பந்தமான விவகாரம் இருக்கு. அதுக்கு ஒரு பேரளவு ஒரு போராட்டத்த பண்ணாங்க. அதன் பிறகு அந்த அந்த இஷ்யூவ வந்து மக்கள் மத்தியில போய் கொண்டு போய் சேரல. அவங்களுடைய தொண்டர்கள வந்து இந்த பணிகளுக்கு வந்து ஈடுபடுத்தலாம். யார் யாரெல்லாம் வந்து சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, அத வந்து ஃபில் அப் பண்றதுக்கு எவ்வளவோ சிரமங்கள் சந்திக்க வேண்டியது. இதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த சந்திப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க? <tsk> இப்போ ஒரு அட்ரஸும் பண்ண மாட்டேங்கிறாரு இஷ்யூஸ. அ ஐம்பத்தெட்டு நாள் அப்ஸ்காண்ட் தான். ஐம்பத்தெட்டு நாளுமே பெருசா எதுவுமே வரல. அந்த நெல் சம்பந்தமான ஒரே ஒரு அறிக்கை வந்துச்சு.
ம்
அது இடைப்பட்ட நாட்கள்.
ம்
அதுவும் ஸ்டாம்பீடு சம் அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ வரவழைச்சு சந்திச்சு மறுநாள் தான் வந்து தலைவர் அறிக்கையே விடுறாரு.
ம் ம்
அப்படிதான் இருக்கக்கூடிய நிலையில மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இந்த காலேஜ்க்கு வர வச்சு பண்றாரு அப்படின்னா, இ இது என்ன மாரியான அணுகுமுறை?
முதல்ல விஜய் எவ்வளவு பெரிய இதா இருக்கிறாரு, அறிவற்றவரா இருக்கிறாருன்னு பாருங்களேன். அந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல நீங்க அந்த போராட்டத்துல விட்டுருங்க, அதுக்குள்ள போனா அது ஒரு மணி நேரம் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கும். அவர் முதல்ல என்ன நினைச்சிட்டு இருக்காரு, தாவேகாக்காரங்களுக்கெல்லாம் வந்து சீட்டு தரமாட்டுறாங்க, ஃபார்ம் தரமாட்டுறாங்க அப்படின்னா எப்படி தாவேகாக்காரன் கண்டுபிடிப்பான்? இல்ல நீங்க அதிமுகவுக்கு ஒரு ஒரு கோடி பேர் ஒன்றரை கோடி பேர் வாக்கு போட்டிருப்பாங்களா? திமுகக்கு அவ்வளவு பேர் வாக்கு போட்டிருப்பாங்களா? எல்லாரும் அந்த ஒரு கோடி பேர் ஒன்றரை கோடி பேர் எல்லாம் அவங்க வீட்டு வாசல்ல வந்து திமுக அதிமுக கொடிய மாட்டிக்கிட்டு இருக்காங்களா? இல்ல இல்ல. எந்த மக்கள் திமுக போடுறாங்க அதிமுக போடுறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கடந்த காலத்துல ஐம்பது வருஷமா தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுருக்காங்க. அதனால அங்க இருக்கிற பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு இவன் திமுக, இவன் அதிமுக, இவன் பாமக அப்படின்னு தெரியும் ஓரளவுக்கு. விசிகானா ஓரளவுக்கு வந்து அந்த ஏரியால யார் விசிகா யாரு பாமகன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. தாவேகாவை எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்க போன எலெக்ஷன்ல நிக்கல,
ம்.
எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போடுற எல்லாரும் கொடி மாட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. விஜய் நிஜமா என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, எனக்கு ஓட்டு போடுற மக்களை இப்ப சினிமால சொல்லுவாங்கல்ல, ஆஹ் எனக்கு ஆதரவு தெரிவிச்சா எல்லாரும் வந்து செல்போன் லைட் எடுத்து உயர்த்தி பிடிங்க அப்படின்னு, இல்ல எங்க கொடியை வந்து இது மாட்டுங்கன்னு எல்லா சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து எல்லாம் கொடியை வரைஞ்சிப்பாங்க, மூஞ்சில வரைஞ்சிப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் நினைச்சிட்டு இருக்க. அப்படி இப்படி ஒரு நம்ம கட்சிக்கு வாக்கு போட போறதா இருந்தா இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
ம்.
அதே போல வந்து பூத்துல வந்து எல்லாரும் அலமோதுங்க. யோ, பூத்துல அலமோத கூடாதுன்னா ஒவ்வொரு மக்கள் தொகையும் பிரிச்சு பூத்து பூத்தா போட்டிருக்கிறதே, ஒரு பூத்துல கூட்டம் கூட கூடாதான் பூத்து பூத்தா பிரிச்சிருக்கிறதே, அப்படி எப்படி பூத்துல அலமோத முடியும்? இன்னும் நாங்க சிஆர்பிஎஃப் இருப்பாங்க, நீங்க வந்து கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி ஆயிட்டா கூட போயிட்டு டீ சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. சோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பூத்துல போய் அலமோதுங்க இதெல்லாம் சொல்றது வந்து ரொம்ப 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 சைல்டிஷா இருக்குது. இதை வச்சுக்கிட்டு இப்ப விஜய் அடுத்து போவார்ல, ஏற்கனவே பாத்தீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் ஸ்வயின் ஆயிடுச்சு.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்தப்ப இப்ப விக்கிரவாண்டி மாநாட்டப்ப பரவாயில்லையப்பா இந்த தம்பி பேசுதே அப்படின்னு பார்த்தவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல பேசுனதை வந்து யாரும் பெருசா பொதுமக்களை யாரும் பார்க்கல, அரசியல் இருக்கவங்க தான் பார்த்தாங்க. அதை நான் எல்லாம் நேர்ல இருந்து பார்த்தேன், ரொம்ப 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 மட்டமான ஸ்பீச். அதுக்கப்புறம் மதுரை மாநாட்டுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன என்னப்பா பேசுற அப்படின்ற மாதிரி மக்களே வந்துட்டாங்க. சும்மா சிங்கங்கிற, வெற்றி நமதேங்கிற, அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்ன்ற மக்களுக்கே ஒரு மாதிரி சலிப்பு தட்டி போச்சு. அப்புறம் இந்த நாற்பத்தோரு பேர் கரூர் ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் அவரை வந்து ஒரு பாசிட்டிவ் லைட்ல, அதாவது ஓ தம்பி புதுசா ஏதோ ஃப்ரெஷ்ஷா வருதுப்பா அப்படின்னு நினைச்சவங்க கூட, சான்ஸ் தரலாம்ப்பான்னு நினைச்சவங்க கூட ஐயோ இது டேஞ்சர் போல அப்படின்னு நினைச்சாங்க. அதுலயும் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து ஆதரிச்சுட்டு இருந்தாங்களா பொதுமக்கள்ல இருந்து, அந்த ஆள் என்னப்பா அவரா திட்டம் போட்டு பண்ணிருக்க போறாரு அப்படின்னு நினைச்சவங்க கூட மூணு நாள் கழிச்சு வீடியோ வந்ததுக்கு அப்புறம் ஏ இது உணர்ச்சியே இல்லப்பா அப்படின்னு சொல்லி ஆதரவை கை விட்டாங்க. கடைசியா பண பனையூருக்கு வர வச்சு பார்த்தார் இல்லையா, மகாபலிபுரத்துக்கு வர வச்சு பார்த்தார் இல்லையா, நீங்க வந்து ஆஹ் இளைஞர்கள்ட்ட நீங்க இதுவாதிடலாம் அதுவாதிடலாம் அப்படிலாம் பண்ணலாம். ஆனா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்ககிட்ட இது வந்து எந்த விதத்துல ஏற்புடையதா இருக்காது. அது வந்து டோட்டல் ஆஹ் ஒரு அடிப்படை அரசியல் மாண்புக்கே எதிரானது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இப்ப நாளைக்கு நடக்க போற நிகழ்ச்சியை வந்து மக்கள் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட காத்திருக்கலாம் இல்லை. நீங்க பாருங்க, காலையில நியூஸ் வந்திருக்கு, இந்த நியூஸ் இதுவும் தகவல் வந்திருக்கு.
ம்.
இந்த தகவலுக்கு அப்புறம்
இல்ல, அதிகாரப்பூர்வமா அறிவிச்சுட்டாங்க. புஸ்ஸி ஆனந்தே அறிவிச்சிட்டார்.
இல்ல அதான் ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் அறிவிச்சிட்டாரு.
பொதுச் செயலாளர்.
புஸ்ஸி ஆனந்த் அறிவிச்சதுக்கு அப்புறம் இன்னும் அப்படியே பயங்கர பரபரப்பு சலசலப்பு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ரசிகர்களே பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க ஜனநாயகன் படம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் முழுசா என்ன உணர்றோம் அப்படின்னா, இவங்களே இன்னும் அரசியல் அரசியலா டீல் பண்ணாம cinema first look teaser trailer இப்படிதான் டீல் பண்றாங்க. எவ்வளவு இன்சென்சிட்டிவா இருந்தா கரூர் சம்பவம் நடந்து கரெக்டா நாற்பது நாள் கழிச்சு நீங்க வந்து Jananayagan first look poster release பண்ணுவீங்க. இதெல்லாம் மக்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப இதா தெரியுது இல்ல, டேய் என்னடா இவ்வளவு இன்சென்சிட்டிவா இருக்கிறீங்க அப்படின்னு தெரியுது இல்ல. இப்ப அவரு வெளியிடுற வீடியோவை பாத்தீங்கன்னா one million views in five minutes அப்படின்னு வந்து இந்த ஆதரவாளர்கள்லாம் வந்து ட்விட்டர்ல போடுறத பார்க்க முடியுது.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு தான் அவங்க அரசியல் உணர்வை இவங்க வந்து ஊட்டி இருக்கிறாங்க, அப்படிதான் அந்த கட்சியை வழி நடத்துறாங்க அப்படின்னு தெரியுது.
ம். இல்ல அப்படி சோசியல் மீடியாவுல வர்ற வியூஸ், அதுல வர்ற ரியாக்ஷன்ஸ வச்சு தான் வந்து இவங்க அளவுகோலா வச்சாங்கன்னா, அப்ப நாம் தமிழர் கட்சி இந்நேரத்துக்கு ஆட்சிய புடிச்சிருக்கணும் தமிழ்நாட்டுல.
அதான் அதனாலதான் நம்ம அதிபர்னு அவரை கலாய்க்கிறோம். இந்நேரத்துக்கு அவர் அதிபரே இருப்பாரு. சோ சோசியல் மீடியா வியூஸை நம்பிதான் இருக்கும்போது நீங்க ரெண்டாயிரம் பேர் பாருங்க, இருபதாயிரம் பேர் பாருங்க, இன்ன வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல.
<laughs>
பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு பத்திரிகையாளர் கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுக்கணும். பத்திரிகையாளர் சந்திப்பை ஏன் நடத்தணும் அப்படின்னு கேட்கிற ஒரு கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தவெக கட்சி அப்படி பேசும்போது அது பாக்குறவங்களுக்கு வந்து உங்க கட்சிக்கு ஒரு லெஜிட்டிமசியை தராது. சார் நீங்க ஒரு முப்பது வருஷம் ஆட்சியில இருந்துட்டு இது இதெல்லாம் பேசலாம். இப்போ மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திக்கிட்டு தான் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இன்டர்வியூக்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டாப் பண்றாரு.
ஆமா.
ஜெயலலிதா அம்மா இது போல கடைசி ரெண்டு வருஷம் தான் இருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறு தான் அவங்க வந்து மீடியாவை தவிர்க்க ஆரம்பிச்சது. பிரச்சாரத்துக்கு போகாம இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனுக்கு தான் அவங்க. அதற்கு முன்னாடி எலெக்ஷனுக்குலாம் பிரச்சாரத்துக்கு, அது தொண்ணூத்தாறு எலெக்ஷனுக்குலாம் பயங்கரமா பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பயங்கரமா போயிருக்கிறாங்க. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்ஸ் எல்லாம் இருக்குன்றனால அவங்களே இறங்கி போயிருக்கிறாங்க. யாரோ சொல்லிருக்காங்க ஜெயலலிதா வந்து ப ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்ச மாதிரி பத்திரிகையாளரே சந்திக்காம மக்களையே சந்திக்காம நீங்க உங்களை ஜெயிக்க வைக்கணும்னு பேசிருக்காங்க.
ம்.
ஜெயலலிதாவுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு.
<laughs> ம்.
ஒரு அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து அவங்க எம்பி ஆனதுல இருந்து கட்சியில பிரச்சனையில இருந்து தலைமையானதுல இருந்து அதுக்கு அப்புறம் வந்து அஞ்சஞ்சு வருஷம் அஞ்சஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களால இது பண்ண முடிஞ்சுது. நீங்க வரவே இல்லை சார், வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி நாங்க மக்களை சந்திக்க மாட்டோம், நாங்க பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டோம். ஏன்னு கேட்டா நாங்க இப்பதானே வந்திருக்கோம், இப்பதானே வந்திருக்கோம்னா அப்புறம் ஏன்டா வந்து முதலமைச்சர் பதவியை கேட்கறீங்க? போயிட்டு ரெண்டாயிரத்தி ப முப்பத்தொன்னு வாங்க, எல்லா மக்களையும் சந்திச்சுட்டு எல்லா ஆஹ் பயிற்சியும் எடுத்துட்டு அப்புறம் வர வேண்டியது தானே. அப்ப இந்த மாதிரி வந்து நாங்க க்ளோஸ் டோர்ல வந்து கியூஆர் கோடு கொடுத்து பாக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆஹ் இது வந்து என்ன நினைப்பாங்கன்னா இன்னும் தொண்டு நிறுவனங்கள் செய்யற மாதிரி தான் இருக்குது. தொண்டு நிறுவனங்கள் என்ஜிஓ பாலிடிக்ஸ் தான்.
என்ஜிஓ பாலிடிக்ஸ் தான் பண்றாரு.
என்ஜிஓ பா இது என்ஜிஓ தான், என்ஜிஓ பாலிடிக்ஸ் கூட கிடையாது.
<laughs> தவெகக்கு என்ஜிஓன்றீங்க.
ம்
சரி இப்போ ம்.
இல்ல என்ஜிஓ, ஏன்னா என்ஜிஓ பாலிடிக்ஸ்னா கூட இப்ப வந்து அவங்க வந்து பழங்குடியினர் மத்தியில வேலை பாக்குறாங்க ஒரு என்ஜிஓ, இல்ல குடிசை பகுதி மக்கள் மத்தியில வாழ்றாங்கன்னா அங்க கூட ஒரு நாலு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து மேடையில பேசுவாங்க. அந்த என்ஜிஓ நடத்துற ஃபங்க்ஷன்ல ஒரு நாலு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து குடிசைகள் வளருவதற்கு காரணம் என்ன, குடிசைகளில் ஆஹ் சுகாதாரம் எப்படி இருக்கிறது, அரசு ஏன் அதில் சுணக்கம் காட்டுகிறது, இதெல்லாம் வந்து ஒரு நாலு பேர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ம்.
இன்ன வரைக்கும் தவெகவில் ஒரு எக்ஸ்பர்ட் பேசி பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு எக்ஸ்பர்ட் பேசி எதுலயாவது ஒரு எக்ஸ்பர்ட்
அதான் அருண்ராஜ் ஐஆர்எஸ் இருக்கார்ல.
சார் அவரு அது சரி சார், அவரு வந்து அருண்ராஜ் ஐஏ ஐஆர்எஸ் அவரு அவரு இன்கம் டேக்ஸ் பினான்ஸ் அந்த துறையில எக்ஸ்பர்ட்டா இருக்கட்டும். ஆனா அவர் தவெக மேடையில இந்த எக்ஸ்பர்டிஸை காட்டி பாத்திருக்கீங்களா? கிடையாது.
There is not a single
Ah there is not a single one. இப்ப நீங்க வந்து நீங்க திமுக, அதிமுக, எந்த கட்சி, காங்கிரஸ் கட்சின்னு எடுத்துக்கிட்டாலும் பினான்ஸ்க்கு இவரு, என்வாயர்மெண்ட்டுக்கு இவரு, எஜுகேஷனுக்கு இவரு அப்படின்னு மினிஸ்டர் கிடையாது, எக்ஸ்பர்ட் இவங்கன்னு சொல்லிடலாம்.
ம்.
நீங்க திமுகல வந்து
இப்ப திமுகவுல ஆ உதாரணத்துக்கு இப்ப நிதி அமைச்சரா, நிதித்துறையில வந்து இப்ப நம்ம ப பிடிஆர் இருக்காரு, தங்கம் தென்னரசு இந்த மாரி.
ஆஹ் பிடிஆர் கூப்பிட்டீங்கன்னா, ஒரு பிடிஆர் பேட்டி எடுத்தீங்கன்னா நீதித்துறையில எல்லாம் எடுக்கலாம். நீங்க வில்சனையோ என்ஆர் இளங்கோயோ கூப்பிட்டீங்கன்னா லீகல் ஃபுல்லா எடுக்கலாம்.
எஸ். லா சம்பந்தப்பட்டத எடுக்கலாம். ஆமா.
ஆஹ் நீங்க இப்ப எழிலனை கூப்பிட்டீங்கன்னா, டாக்டர் எழிலனை கூப்பிட்டீங்கன்னா அவர் மருத்துவத்துல இருந்து எஜுகேஷன்ல இருந்து எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாரு.
மருத்துவம். Yes, yes.
அந்த மாதிரி தாவேக்காரன் நீங்க எங்க போய் யோசிப்பீங்க சார்? அதிமுக கூட மாஃபா பாண்டியராஜன் பேசுவார் சார்.
ம்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்னாவது இருக்கும். காங்கிரஸ்லாம் நீங்க கேட்கவே தேவையில்ல, ஒவ்வொருத்தருக்கும் பத்து பத்து வச்சிருப்பாங்க அவங்க, அது பிரச்சனை இல்லை. சோ இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எதுவுமே பேசுனது இல்ல. திமுகவை எதிர்ப்பது கூட, இப்ப நான் வந்து சொல்றேன், நான் ஒரு கம்யூனிஸ்ட், அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, திமுக எதிர்க்கிறது பிரச்சனை இல்லை. திமுக நீ எதற்கு எதை கொண்டு எதிர்க்கிறன்றதா பிரச்சனை. நீ திமுக, சாம்சங், ஃபாக்ஸ்கான், ஃபோர்டு நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து சலுகை தருது, முதலீடுக்கு வந்து மானியம் தருது, கரண்ட் தருது, வரி விலக்கு தருது, மலிவு விலையில நிலங்களை வாங்கி தருது, இதையெல்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்தா ரத்து பண்ணுவோம்னு சொல்லி திமுகவை எதிர்த்த அப்படின்னா நான் அவங்க கூட நிக்க முடியும். சாதி ஆணவ படுகொலை அந்த விக்டிம்ஸோட நின்று திமுக எத்துனா நான் உன் கூட நிக்க முடியும். தூய்மை பணியாளர் கூட நின்று திமுக எத்துனா உன்னோட நிக்க முடியும். ஆனா நீ என்ன பண்ற? நீ ஆயிரம் ரூபாய் கேலி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ பஸ், இலவச பஸ்ஸை கேலி பண்ற. நீங்க எந்த வர்க்கத்தின் சார்புல நின்று திமுக எதிர்க்கிற அப்படின்றதுல தான் திமுகவுக்கு நீ எதிரியா இல்ல மக்களுக்கு எதிரியான்னு தெரியும்.
ஓகே. இது எனக்கு புரியுது. என்ன அட்ரஸ் பண்றீங்கன்ட்டு. இப்போ இறுதியான இதே இந்த விவகாரத்துல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ராகுல் காந்திய நீங்க ஒரு எக்ஸாம்பிள்க்கு காமிச்சீங்க.
ம்
<tsk> ராகுல் காந்தி மக்களோட இன்டராக்ஷன் பண்ணுவாரு. மக்களுடைய குறைகள பாரத் ஜோடோ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இந்த ஜோடோ யாத்திரைய வந்து நீங்க மேற்கோள் காட்டுனீங்க.
ம் ம் ம்
அதுல உரையாற்றுவாரு. என்ன குறைகள் கேட்பாரு. அவங்களோட மக்களோட மக்களா சேர்ந்து கோவையில கூட நம்ம வந்து பார்த்தோம். திருப்பூர் இண்டஸ்ட்ரியினுடைய ஒரு தொழிலதிபர். அவரே வந்து "you are the only person for us.
ம்
நீங்க தான் எங்களுடைய இஷ்யூஸ அட்ரஸ் பண்றீங்க பார்லிமென்ட்ல. நீங்க தான் எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம்ன்ற அளவுக்கு அவங்க உணர்வுபூர்வமா பேசினாங்க. ராகுல் காந்தியும் அதற்கு எதிரா வந்து உணர்வுபூர்வமா தங்களுடைய அந்த இன்டராக்ஷன் வந்து இருந்துச்சு. நிச்சயமாக நீங்க சொல்வது போல விஜய் அந்த ஒரு க நாலு செவுத்துக்குள்ள தான் பேசப்போறாரு. அதே போல இந்த காலேஜ்ல. ஒரு பெரிய செவுரா இருக்கப்போகுது. அந்த நாலு செவுரு அவ்வளவுதான். இப்போ அந்த மாரியான இருக்கக்கூடிய இதுல கேமராவ உள்ள அலோவ் பண்ணுவாங்களா? அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. மக்கள் பேசுவாங்க. எங்க நெசவு தொழில்ல இப்படி இது இருக்கு. எங்க மீனவ இதுல இவ்வளோ இருக்கு. பெண்கள் நாங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு நிச்சயமா அந்த தொலைநோக்கு சிந்தனை விஜய் அவர்களுக்கு இருக்கும். அது மில்லியன் டாலர் கொஸ்டின். அது இருக்கா? அவருக்கு இருக்க இருக்குமாங்கிற சந்தேகம். அப்ப அவரு இன்டராக்ட் பண்ணுவாரா?
ம் ம்
அப்போ ரெண்டு பரஸ்பரமா பேசிக்க மாட்டாங்க. மக்கள் இது வந்து எப்படி? ஆ வ டெலிகாஸ்ட் ஆகுமா முதல்ல? கேமரா முதல்ல அலோவ் பண்ணுவாங்களா?
ம். அது சந்தேகம் தான். அதாவது ஒண்ணு, அவர் ஸ்பீச் மட்டும் கொடுக்க போறாருன்னா கேமரா அலோவ் பண்ணுவாங்க.
ம்.
ஆஹ் இந்த பொதுக்குழு கூட்டமா அதுல வந்து ஆஹ் லியோ லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும் போது லியோ பா பாத்துருவாங்கன்ற பஞ்சவசனம் பேசுவார் இல்லையா, அங்க வந்து அலோவ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க வெறும் ஸ்பீச் மட்டும் தான், இன்ட்ராக்ஷன் கிடையாது. இன்ட்ராக்ஷன் இருந்தா கண்டிப்பா மீடியா கிடையாது.
ஓகே.
இன்ட்ராக்ஷன் இருந்தா கண்டிப்பா மீடியாவை அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்களா ரெக்கார்ட் பண்ணி வெளில தான் தருவாங்க.
ஓஹோ!
ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு ப்ரொசீஜரா தான் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா வந்து இன்ட்ராக்ஷன் இருக்கும்போது கேமரா வச்சா யார் என்ன வேணாலும் பேசலாம், மாட்டிக்கிடுவாரு. அப்புறம் இப்ப நெசவாளர்கள் வந்து ஏதாவது திடுதிப்புன்னு கேள்வி கேட்டா, இல்ல திடுதிப்புன்னு வந்து ஆஹ் கரூர் பத்தி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க?
<laughs>
அதெல்லாம் வந்து ஆபத்து.
ம்.
அப்புறம் திமுக சதி பண்ணிடுச்சுன்னு திருப்பி அதுக்கு ஒரு ஏ கலை அலங்காரம் மாத்திரா திருப்பியும் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும்.
இல்ல அதெல்லாம் சொல்லி தானே கூட்டு வருவாங்க.
ஸோ
நாங்க என்ன கொஸ்டின் குடுத்திருக்கோம். அதுக்கு என்ன நீ ஸ்கிரிப்ட்ட தாண்டி போற அப்டின்ற மாட்டாங்களா?
அப்படின்றலாம் கிடையாது. நீ நம்ம கூட தான் வந்து டிரான்ஸ்ஃபார்மரத்துல ஏறாத குழந்தைகளை கூட்டு வராதுன்னு சொல்லி தானே மக்கள் கூட்டு வராங்க.
ம். ம்.
மக்கள் அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதான் செய்வாங்க. நான் ஒன்றும் மக்களை வந்து குறைத்து சொல்லலை, அவங்க இண்டிபெண்டா யோசிப்பாங்க. நீங்க எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாலும் ஏன் ஒன்னு ரெண்டு பேராவது கையை மீறி பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
ஸோ அந்த கேம்பிள்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்படி கண்ட்ரோல்டு கண்ட்ரோல்டா பாக்குற வரைக்கும் தான் அவர் தலைவர். ஸ்பான்டேனியஸா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் பார்த்தாரு, he will cease to be தலைவர்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.